உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் பிரதமர் மோடி சுவாமி தரிசனம் செய்தார். மதுரை ஆதீனத்தை கண்டு வாகனத்தை நிறுத்தி மரியாதையை ஏற்றுக்கொண்ட பிரதமர். பல்லடத்தில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற பின்னர் மதுரை வீரபஞ்சான் பகுதியில் உள்ள லட்சுமி பள்ளியில் நடைபெற்ற சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான டிஜிட்டல் செயலாக்க திட்ட கருத்தரங்கில் கலந்து கொண்டார். பின்னர் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்கு வருகை தந்த பிரதமருக்கு பூரண கும்ப மரியாதையும் வரவேற்பும் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் அறங்காவல் குழு தலைவர் ருக்மணி பழனிவேல்ராஜன் வரவேற்பு அளித்தார். இதனைத் தொடர்ந்து அஷ்டசக்தி மண்டபம் வழியாக சென்று மீனாட்சி அம்மன் சன்னதிக்கு சென்று வழிபாடு நடத்தி பின்னர் சுந்தரேஸ்வரர் சன்னதிக்கும் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் பொற்றாமரை குளத்தை பார்வையிட்டார். இதையடுத்து சுவாமி தரிசனம் முடித்துவிட்டு கோவிலில் இருந்து புறப்பட்டபோது கோவில் கிழக்கு கோபுர வாசல் அருகே நின்று கொண்டிருந்த பொதுமக்களை பார்த்து கையசைத்து கும்பிட்டு சென்றார். பின்னர் மதுரை ஆதீனம் மடத்தின் முன்பாக நின்று கொண்டிருந்த மதுரை ஆதீனத்தை பார்த்த பிரதமர் மோடி அவரை கையசைத்து அழைத்து மதுரை ஆதீனத்தின் சார்பில் அளிக்கப்பட்ட மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து சாலையோரத்தில் நின்ற பொதுமக்களை பார்த்து கையசைத்தபடி சென்றார். பிரதமர் வருகையை முன்னிட்டு பலத்த காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டதோடு மாலை 4 மணி முதல் 8 மணி வரை பக்தர்கள் கோவிலுக்கு செல்ல அனுமதி அளிக்கவில்லை. 2021ஆம் ஆண்டு பிரதமர் மோடி மீனாட்சியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த நிலையில் இரண்டாம் முறையாக சுவாமி தரிசனம் செய்வதற்கு வருகை தந்தது குறிப்பிடத்தக்கது.